சேல்ரி வந்துருச்சுன்னா எனக்கு கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கணுங்க.
ஆல்ரெடி வாங்கினது பத்தலையாடி? அஞ்சரை பெட்டி மாதிரி அத்தனை அடுக்கி வச்சிருக்கியாடி, இன்னும் கேக்குறிய? மனசாட்சி இருக்கா உனக்கு?
இங்க பாருங்க, நான் ரொம்ப கருத்து போயிட்டேங்க. கையெல்லாம் கருத்து போச்சுங்க.
அதுக்கு ஒழுங்கா தேய்ச்சி குளிக்கணும். நீ தான் பாத்ரூம் பக்கம் போய் பல நாள் ஆச்சு, அப்புறம் எங்க போய் கலர் வர்றது?
கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கணும். மெயினாக லிப்பு பாருங்க.
அங்கதான் ஒண்ணுமே இல்லையேடி.
லிப் பாம் வாங்கணும்.
லிப்பாம கேக்குற? இருடி, ஆட்டோ பாமா வாங்கி வைக்கிறேன்.
கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கணும், ஃபேஸ் க்ரீம் வாங்கணும். கூட வந்து
கூட எங்கடி வந்துச்சு? நீ தாண்டி என் கூட வந்து வாழ்க்கையை கெடுக்கிற சண்டாளி.
ஹேர் ஸ்பா போகணுங்க. முடி பாருங்க, உங்க முடி மாதிரியே ஆயிட்டு இருக்கு எனக்கு.
எனக்கு எங்கடி முடி இருக்கு? நீயே விக்க மாட்டிட்டு தாண்டி ஹேர் ஸ்பா போகணும்னு சொல்றான்.
ஸோ கண்டிப்பாக போகணுங்க. சேலரி வந்தால் சொல்லுங்க.
சொல்றேன்டி, உனக்கு இல்ல, உங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். அவன் தானே உன்னை பெத்து வளர்த்து எனக்கு கட்டி கொடுத்தான். அவனுக்கு இருக்கு ஒரு நாள்.
நான் சமைக்கிறேன்.
நீ சமைச்சாதான் வாயில வைக்க முடியாதேடி. ஸ்விக்கியில குழம்பு ஆர்டர் போட்டு என்ன அநேக்காய அவங்கள நடிக்கிறா பாத்தீங்களா, சமைக்கிற மாதிரி. தட்டு மேல கரண்டி வச்சு என்னடி ஆட்டிட்டு இருக்க? இதுல டான்ஸ் வேற அடி குந்தாணி.